ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த ஒரு கிறிஸ்மஸ் மாதத்தில் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களை மனசார நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாதம் பிறந்த முதல் நாளிலிருந்தே, the day one of this December, everywhere in the world, உலகத்தில் எல்லா பகுதிகளிலும் கிறிஸ்தவர்கள் மிக சந்தோஷப்படுகிற ஒரு நாள், ஒரு மாதம், என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு மாதம், களி கூறுகிற ஒரு மாதம். இந்த மாதம் வந்தாலே அது ஒரு ஜாய் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இந்த மாதம் பிறந்தாலே அந்த சீசனை பார்த்தா, இல்லை வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்களை பார்த்தா, சுற்றில இருக்கிற எங்கே பார்த்தாலும் இருக்கிறதான அந்த டெக்கரேஷனாக இருக்கட்டும், லைட்ஸாக இருக்கட்டும், ஸ்டார்ஸாக இருக்கட்டும், சாண்டா கிளாஸாக இருக்கட்டும், கிறிஸ்மஸ் ட்ரீஸாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது ரொம்ப பெரிய சந்தோஷம். எல்லா பகுதிகளிலும் சந்தோஷம். நல்லா புரிந்து கொள்ளுங்க. எதையோ ஒன்று சொல்ல வர போகிறாரு, ஏதோ ஒன்று சொல்ல வர போகிறான் அப்படின்னு தான் நீங்கள் நினைப்பீங்க. அதான் உண்மை. ஆக்சுவலாக நம்ம எல்லாரும் கொண்டாடி இருக்கிறோன்னா, நம்ம குடும்பத்தில் என் வீட்டில் பிள்ளை இருக்குது அப்படின்னால அந்த பிள்ளைக்கு அது இந்த ட்ரீயை பார்த்தா சந்தோஷப்படுது, லைட்டை பார்த்தா சந்தோஷப்படுது, பெயிண்ட்டு பெயிண்டிங் பண்ணால் சந்தோஷப்படுது. நம்ம செஞ்சிட்ருக்கிறோம். ஸோ இப்படியா எல்லா காரியத்தை நான் வீட்டில் நானும் பண்ணிட்டு இருந்தேன், எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ கடந்த ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஆண்டவர் ரொம்ப தெளிவாக ஒரு முக்கியமான காரியத்தை கர்த்தர் என்னோடு கூட பேசினார். அதுவும் இரவு, நடு இரவில் என்ன கர்த்தர் பேசினார் அப்படின்னா, இந்த மாதம் கிறிஸ்தவர்களுக்கு சந்தோஷம், அதாவது என்னுடைய பிள்ளைகளுக்கு சந்தோஷம், என்னுடைய ஊழியர்களுக்கு சந்தோஷம், சபை ஜனங்களுக்கு சந்தோஷம் அப்படின்னு தான் நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க. ஆனால் இந்த மாதம் வந்த உடனே கிறிஸ்தவர்களுக்கு, என் பிள்ளைகளுக்கோ அல்லது சபைக்கோ ஊழியர்களுக்கு சந்தோஷமோ இல்லையோ, பிசாசுக்கு மிகப்பெரிய சந்தோஷம் ஆண்டவர் சொன்னார். இந்த மாதத்துல யாருக்கு சந்தோஷமோ இல்லையோ, பிசாசுக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு புரியல ஆண்டவரே, எனக்குள்ளாக நான் ஆண்டவர்கிட்ட கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கேன், ஆண்டவரே என்ன ஆண்டவரே? ஆண்டவர் உணர்த்தின காரியம், இந்த மாதத்துல பிசாசானவன் தன்னுடைய திட்டத்தை ரொம்ப சுலபமா செய்து முடிக்க முடியுமா? இன்றைக்கு பிசாசு செய்யக்கூடிய சதிகள், அவன் போடுற பிளான், அவன் போடுற திட்டத்துக்கு விரோதமானவர்கள் வேற யாரும் கிடையாது, நீங்களும் நானும் தான். அவன் திட்டத்தை அழிப்பதற்கு தான் கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். நமக்குள்ள அவருடைய ஆவியை வைத்து அந்த ஆவியானவர் நிமித்தமாய் சத்துருவுடைய சகல காரியத்தை நிர்மூலமாக்கத்தக்கதாய், அவனுடைய எல்லா கிரியைகளை உடைக்கத்தக்கதாய் கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அவன் ஆத்துமாவை திருடுவதற்காக, ஆத்துமாவை கொலை செய்வதற்காக, ஆத்துமாவை ஒண்ணுமில்லாத முடிப்பதற்காக பிசாசானவன் என்ன பண்றான்? தீவிரமா செயல்படுறான். அவன் தீவிரமா செயல்பட்டு அவன் செய்யற காரியம் என்ன தெரியுங்களா? அவன் வேற யாரும் டார்கெட் பண்றதில்ல. இந்த பக்கம் ஒருத்தனை திருடுவதற்காக, இந்த பக்கம் ஒரு ஆத்மாவை கொலை செய்வதற்காக, திருடுவதற்காக இந்த பக்கத்துல இருக்கிற ஒரு தேவ பிள்ளையை தான் அவன் சந்திப்பான். இந்த பக்கத்துல இருக்கிற அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிற, அழைக்கப்பட்டிருக்கிற ஒரு தேவ பிள்ளையை தான் டார்கெட் வைப்பான். ஏன் அப்படின்னா, இங்க இருக்கிற ஆத்மா காப்பாற்றப்படுறதுக்கு மூல காரணமே இங்க இருக்கிற கிறிஸ்டியன், இங்க இருக்கிற ஒரு ப்ராஃபட், இங்க இருக்கிற ஒரு ஊழியக்காரர், இங்க இருக்கிற ஒரு தேவப்பிள்ளை தான். ஸோ இந்த மனுஷனை சாகடிக்கணும்னா இந்த மனுஷனுடைய மைண்டை வீக் ஆக்கணும், இந்த மனுஷனுடைய மைண்டை டெஸ்ட்ராய் பண்ணணும். ஸோ அதனால பிசாசு டார்கெட் வைக்கிறது யாருன்னா தேவ பிள்ளைகளை, கிறிஸ்தவர்களை, ஊழியர்களை, தேவ சபையின் ஜனங்களை, விசுவாசிகளை. இவங்களை டார்கெட் வச்சு இவங்களை பலவீனப்படுத்திட்டா இங்க இருக்கிறவங்களை ஈஸியா பிசாசானவனால அழிக்க முடியும். லேகியோன் பிசாசு பிடிச்சிருக்கிற மனுஷனை காப்பாற்றுவதற்காக இயேசு வருகிறார். இயேசு வருகிறதை பார்த்து காலம் வருகிறதுக்கு முன்னாடி வேதனைப்படுத்தி வந்தீங்களோ? ஸோ அவனுடைய பாதாளத்திலிருந்து அவனுடைய வந்த பெரிய அசைன்மெண்ட், அவனுடைய திட்டம் என்னன்னா, யாருக்குள்ள புகுந்திருக்கிறானோ அந்த மனுஷனை கொலை செய்யணும். அப்ப அந்த மனுஷனை கொலை செய்ய முடியல அப்படின்றதுக்காக அட்லீஸ்ட் நான் பன்றிகளை கொலை செய்யறேன், என்னை பன்றிகளுக்குள்ள அனுப்பிடுங்க அப்படின்னு ரிக்வெஸ்ட் பண்ணது பிசாசு. ஏன்னா மனிதனாய் வந்த இயேசு கிறிஸ்து பிசாசுடைய சதிகளை நிர்மூலமாக்குறார். பிசாசு செய்ய வேண்டிய வேலையை செய்ய முடியாத தடை பண்றார் இயேசு கிறிஸ்து. தேவகுமாரன் மனுஷகுமாரனாய் பிசாசுடைய பிளானை டெஸ்ட்ராய் பண்றார். அவர் தான் சொல்றார், பிசாசுடைய பிளானை, அந்த ஒரு சாத்தானுடைய சதிகளை, அவனுடைய கிரியைகளை அழிப்பதற்காகவே மனுஷகுமாரன் வந்தார் அப்படின்றார். Son of man came to destroy the work of enemies அப்படின்றார். அப்போ நாமளும் மனுஷ புத்திரர்களா இருக்கிறோம், மனுஷ குமாரர் குமாரத்திகளா இருக்கிறோம். இயேசு மனுஷகுமாரனாய் வந்து தேவகுமாரனாய் வாழ்ந்து பிசாசுடைய கிரியைகளை உடைச்சாரு, நிர்மூலமாக்கினார். அதே போல நாமும் மனுஷகுமாரா இருந்தாலும் தேவ புத்திரர்களாய் வாழ்ந்து பிசாசுடைய கிரியைகளை நிர்மூலமாக்கணும், டெஸ்ட்ராய் பண்ணணும். அதுக்கு ஆவியின் நடத்திப்பு தேவை, வசனம் தேவை, தாழ்மை தேவை, கீழ்ப்படிதல் தேவை. அதனால சிந்தை ஸ்ட்ராங் ஆகும். இந்த சிந்தை ஸ்ட்ராங் ஆகிறதுனால I can save somebody, ஒருத்தரை காப்பாற்ற முடியும். ஆனா பிசாசு என்ன பண்றான் தெரியுமா? இங்க அவனுடைய கிரியைகள் அழிக்கப்படக்கூடாதுன்றதுக்காக, இங்க ஒருத்தரை சாகடிக்கணுன்றதுக்காக, இவனை என்ன பண்ண, இவனை சாகடிக்கணுன்றதுக்காக இந்த பக்கத்துல இருக்கிற ஒரு கிறிஸ்டியன், இந்த பக்கத்துல இருக்கிறதான ஒரு தேவ பிள்ளை, இந்த பக்கத்துல இருக்கிறதான ஒரு ஊழியக்காரரு, இந்த பக்கத்துல இருக்கிறதான ஒரு விசுவாசி, ஒரு மூப்பர், இவங்களை பலவீனப்படுத்துவான். இவங்க மனுஷகுமாரர் குமாரத்திகளா இருந்தாலும் தேவகுமாரர்களா ஆவி நடத்திப்புல மாறி சிந்தை மறுரூபமாக்கப்பட்டு மாம்சத்துக்கு மரித்தவர்களா மாறிட்டாங்கன்னா இவங்க இவங்களை காப்பாத்திடுவாங்க. அதனால இவங்க மைண்டை என்ன பண்றான், பிஸி ஆக்கி விட்டுறான். எபேசியர் அஞ்சாவது அதிகாரத்துல அதுல பதினாறாம் வசனம் தெளிவா சொல்லுது, நாட்கள் பொல்லாதவைகள் ஆனதால் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள். Redeem the time because the days are evil.
ரொம்ப மோசமா எல்லா காரியத்தை கொண்டு தேவ பிள்ளைகளை பிஸியாக்கி விட்டுடுறான். ஃபோன் மூலியமா, டெக்னாலஜி மூலியமா, ஒரு ஒரு இடத்துல கூட்டமா உட்காந்து அனாவசியமான காரியங்களை பேசி அந்த டைமை வேஸ்ட் பண்ற விதமா சபைகளுக்குள்ள என்டர்டைன்மெண்ட்டை கொண்டு வந்து சபைகளுக்குள்ள என்னென்னத்தையோ காரியத்தை கொண்டு வந்து பிஸியாக்கி விட்டுடுறான். இன்னைக்கு இந்த கிறிஸ்துமஸ் மாதத்துல ஏன் பிசாசுக்கு ரொம்ப ஈஸி அப்படின்னா, எல்லா மாதத்திலையும் ஆத்துமா பாரம், எல்லா மாதத்திலையும் ஜெபம், எல்லா மாதத்திலையும் உபவாசம். ஆனா இந்த மாதத்துல மாத்திரம் கிறிஸ்தவர்களால் இருக்கிற நமக்கு கொண்டாடுறதுல தான் ரொம்ப பிஸி, சபையை அலங்கரிக்கிறதுல தான் ரொம்ப பிஸி, கேரல்ஸ் போகிறதுல தான் ரொம்ப பிஸி, ஷாப்பிங் போகிறதுல தான் ரொம்ப பிஸி, எல்லாத்துலேயும் பிஸி ஆகி பிஸி ஆகி பிஸி ஆகி பிஸியாக என்ன பண்றோம், நோக்கத்தை மறந்து போகிறோம். பிசாசு அவன் என்ன பண்றான், நாட்கு நாள் நாளுக்கு நாள் நீங்க பாருங்க, எதை எடுத்து பார்த்தாலும் அட்ராக்ட் ஆகிற பலுக்கு ஆகிற அளவுக்கு பிசாசு அவன் எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டு இருக்கிறான். இந்த கிறிஸ்துமஸ் மாதத்துல எப்படி அவர்களுடைய மைண்டை டைவர்ட் பண்ணலாம், அங்க இருக்கிற ஒரு காரியத்தை பார்த்து எப்படி அவங்க குடும்பத்தை அலங்கரிக்கிறதுக்கோ அல்லது ஒரு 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 சபையை அலங்கரிக்கிறதுக்கோ ஒரு அப்டேட் பண்றதுக்கோ அவங்கள காட்டிலும் நான் சூப்பரா பண்ணணும், அந்த சபையை காட்டிலும் நான் அதிகமா பண்ணணும், இவங்களை காட்டிலும் நான் அதிகமா பண்ணணும், பிஸியாக்கி விட்டுறான். கிறிஸ்டியானிட்டி இன்னைக்கு ரொம்ப பிஸி. இந்த மாசம் ரொம்ப கொண்டாடுறோம், ரொம்ப சந்தோஷப்படுறோம், கேரல்ஸ் போறோம், எல்லாமே ரொம்ப நல்லது, நோக்கத்தை மறந்துடுறோமே. எனக்கு ஒரு தம்பி ஃபோன் பண்றார் ரெண்டே நாளுக்கு, இந்த ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் தம்பி ஃபோன் பண்ணும்போது ஒரு காரியத்தை சொன்னாருன்னா, அவர் ஏதோ ஒரு கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் காரியத்துக்குள்ள ஈடுபட்டு இருக்கிற அந்த நேரத்தில் ஃபோன் பண்றார் நடு இரவுல. என்னப்பா ஆச்சு அப்படின்னா, அண்ணா என்னால முடியல, நாங்கெல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறோம், என் ஃப்ரெண்டு இன்னைக்கு சூசைட் பண்ணி இறந்து போயிட்டான். நல்லா புரிந்து கொள்ளுங்க. If Christianity is busy in celebrating, in a celebration mind, கொண்டாட்டத்தின் சிந்தையில கிறிஸ்தவம் போய் கொண்டிருக்கும் போது நான் யாரையோ யோசித்து காப்பாற்ற வேண்டியது இருக்கு தெரியுங்களா, அதை மறந்து போகிறோம். கடந்த வருஷம் கிறிஸ்மஸ்ல எத்தனை சூசைடை நான் பார்த்தேன், அதுக்கு போன வருஷம் எத்தனை சூசைடை பார்த்துருக்கிறேன். எத்தனையோ பேர் இந்த மாதம் ஏன் வந்தது சொல்லி அவங்க போய் முடிச்சுக்கலாம் அப்படின்னு எண்ணத்துல போகிறாங்க. ஆனா கிறிஸ்டியானிட்டி இன்னொரு பக்கத்துல என்ன போச்சு இல்லைங்களா, பிஸி பிஸி பிஸி. ஏன் இந்த மாசம் ஃபுல்லா நாங்க பிஸி? ஏன் நிறைய ப்ரோக்ராம்ஸ், நிறைய கேரல்ஸ், நிறைய ஷாப்பிங், நிறைய டெக்கரேஷன், சபையை அலங்கரிக்கணும், வீடு அலங்கரிக்கணும், கம்ப்ளீட் பிஸிங்க. மைண்டை பிஸியாக்கி வச்சுட்டு நோக்கத்தை மறக்க வச்சுற. நல்லா புரிந்து கொள்ளுங்க. அந்த தம்பி அழுகிறார், அண்ணா இல்லைனா அவர் உயிரோட இல்லை, இன்னைக்கு செத்து போயிட்டாரு, மனசெல்லாம் ரொம்ப வலிக்குது. அவர்கிட்ட சொன்ன கர்த்தர் என்கிட்ட சொன்னாருப்பா, ரொம்ப பிஸியா கிறிஸ்டியானிட்டியோட மைண்ட் ரொம்ப பிஸி ஆயிடும், ரொம்ப காரியங்களுக்குள்ள கொண்டாட்ட கொண்டாட்டத்துக்குள்ள அந்த காரியம் இந்த காரியம் இந்த மாதத்துல ஈடுபட்டுறோம். ஆண்டவர் சொன்னாரு, இந்த மாசம் யாருக்கு சந்தோஷம் இல்லையோ பிசாசுடைய கூட்டத்துக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். ஏன்னா இந்த மாதத்துல கிறிஸ்டியானிட்டி ரொம்ப பிஸியா மாறுகிறதுனால அவங்க இது மேல ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க, நாங்க நினைக்கிறது ஈஸியா நடத்திடலான்னு பிசாசு தீவிரமா செயல்பட போறான், ஜெபம் பண்ணுன்னு ஆண்டவர் சொன்னாருன்னு சொன்னேன். அவர் ரொம்ப பெஜார்பட்டுட்டு சந்தோஷம், அதை துக்கப்பட்டுட்டு அவர் சொல்றாரு, ஐயோ உண்மையாலுமே எனக்கு ரொம்ப பாரமா இருக்கு, நான் என்ன பண்றது தெரியலன்னு வேதனைப்படுறேன். அன்னையிலிருந்தே கர்த்தர் இந்த காரியத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளணும்னு கர்த்தர் என்கிட்ட பேசிட்டே இருந்தாருங்க. நல்லா புரிந்து கொள்ளுங்க. பிஸி ஆயிடுறோம். இன்னைக்கு நம்ம எங்க கொண்டாடுறோம்? உண்மையாலும் கொண்டாட்டம் எங்க தெரியுங்களா? பரலோகத்துல ஒரு செலிப்ரேஷன் இருக்குங்க. பரலோகத்துல ஒரு செலிப்ரேஷன், ஒரு பண்டிகை இருக்கான், ஒரு கொண்டாட்டம் இருக்கான். ஏசப்பாவே சொல்றாரு என்ன தெரியுங்களா? ஒரு ஆத்மா ரட்சிக்கப்பட்டா பரலோகத்துல ரொம்ப பெரிய ஃபெஸ்டிவலா. நம்ம இங்க கொண்டாடுற கொண்டாட்டத்தை, இங்க கொண்டாடுற பண்டிகைக்காக சந்தோஷமா அந்த மாசத்தோடு இருபத்தஞ்சாம் தேதியோடு திருப்தியாயிட்டு முடிஞ்சு போயிடுச்சு. அவ்வளோங்க. நாம் சம்பாதிக்கிற ஒவ்வொரு ஆத்மாவின் நிமித்தமாய் இங்க செலிப்ரேஷன் இருக்கும் இல்லையா, மேல ரொம்ப பெரிய செலிப்ரேஷன் அங்க கொண்டாட வைக்கிறோம் தெரியுமா? அதான் உண்மையான கிறிஸ்மஸ். ஏன் அவர் பிறந்தார்? அவர் பிறந்தாரு பிறந்தாருன்னு சொல்லி பாடுறோம். ஏன் பிறந்தாரு? அவர் பிறந்த நோக்கமே இங்க இருக்கிறவங்களை காப்பாற்றணுன்றதுக்காக தான். அந்த வேலையை நம்மகிட்ட கொடுத்துட்டு போய்க்கிறார். இன்னைக்கு கொண்டாட்டம்ன்ற ஒரு மைண்ட்ல நம்ம போயிடுறோம், ரொம்ப நல்லதுங்க. ஆனா காப்பாற்ற வேண்டியவங்களை மிஸ் பண்ணிட்டு இருக்கிறோமே, காப்பாற்ற வேண்டியவங்களை மிஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறோமே. எனக்கும் என் சபை ஜனங்களுக்கு மாத்திரம் ஊட்டிட்டே அவங்களையே ஊட்டிட்டு ஊட்டிட்டே போயிட்டு இருக்கிறோமே. எங்க வெளியத்துல இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இன்னைக்கு நான் செத்து போகணும், எத்தனையோ பேர் எந்த ஒரு எண்ணத்துல நான் செத்து போகணும், அவ்வளவுதான் நானும் என் குடும்பம் சூசைட் பண்ணிக்கிறேன்னு சொல்லி போயிட்டு இருக்கிறாங்க. Christianity busy in celebration, but here souls are dying, perishing. அதனால நம்மளும் தெளிந்த புத்தி உள்ளவர்களா நம்ம இருக்கலாம். பகுத்தெரிஞ்சு எந்தெந்த இடத்துல என்ன பிசாசு டார்கெட் வச்சிருக்கிறான், நம்ம சுற்றில இருக்கிற பிள்ளைகளுக்குள்ள என்னத்தை பண்ண போகிறான், ஒரு ஒருத்தருடைய பார்வையை பாருங்க, ஒரு ஒருத்தருடைய நடக்கையை பாருங்க, ஒரு ஒருத்தருடைய எண்ணத்தை பாருங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்றத செக் பண்ணி நல்ல ஒரு புத்தி உள்ளவர்களா, கர்த்தருக்குள்ள சிந்த ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்களா, நாம் யாரெல்லாம் டார்கெட் வச்சிருக்கிறானோ அதை கண்டுபிடிச்சு காப்பாத்தி கொண்டு இருக்கலாங்க. இதாங்க உண்மையான celebration. Let us make heaven to celebrate. That is true Christmas. பரலோகம் கொண்டாடட்டுங்க. அதனால இன்னைக்கு பிஸியா இருக்கிறோம், ரொம்ப நல்லது. கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் எல்லாரும் ரொம்ப நல்லதுங்க. நோக்கத்தை மறந்துட வேணாம். இன்னைக்கு பர்பஸை மறந்து போயிட்டு இருக்குது கிறிஸ்டியானிட்டி. நம்ம அப்படி இருக்க வேணாங்க. இதை பார்க்குற அருமையான தேவ பிள்ளைங்களை, நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும், எந்த செலிப்ரேஷன் மைண்டில் நீங்கள் இருந்தாலும் செலிப்ரேட் பண்ணுங்க. அந்த நோக்கத்தை மறந்துடாதீங்க. நீங்கள் எதை செஞ்சாலும், ஒருத்தரை நான் காப்பாற்ற போறீங்க, நான் ஒருத்தரை காப்பாற்ற போறீங்க, நான் ஒருத்தரை காப்பாற்ற போறேன், அவன் யாரெல்லாம் டார்கெட் ரொம்ப பயங்கரமா எல்லா இடத்துலையும் அனுப்பி வச்சிருப்பான் பிசாசு. எல்லா சர்ச் பிஸி ஆயிடும்பா, இதுதான் சரியான டைம் நமக்கு, எல்லாரையும் போய் திருடலாம், திருடும் கொள்ளவும் அழிக்கும் வருகிறவன் எல்லா இடத்துலையும் போகலாம். ஆனா இப்ப கண்டுபிடிச்சிட்டோம் பாருங்க, அது ரொம்ப தீவிரமா யோசிச்சிருப்பான் அவன். எப்படி கண்டுபிடிச்சிட்டான்? ஆவியானவர் தான். அதனால எல்லாருமே பிஸியா இருக்கட்டும்ங்க, கொண்டாடுங்க, நான் வேணாம்னு சொல்லலை. ஆனா அது நடுவுல என் மைண்டில் பர்பஸை மறக்காம நான் செய்யணும். இதை நான் செய்கிறேன்னா ஒரு நோக்கம் இருக்குது. இங்கே ஒருத்தரை காப்பாற்ற போகிறேன், அங்கே ஒருத்தரை காப்பாற்ற போகிறேன். அந்த நோக்கத்தோடு கூட கிறிஸ்மஸை நம்ம செலப்ரேஷன் பண்ணலாங்க. அவன் தீவிரமாக செயல்பட்டுட்டு இருக்கிறான். ஆனால் நம்ம என்ன செலப்ரேஷன் செலப்ரேஷன் இது அது அதுன்னு சொல்லி பிஸி ஆகி ஆத்துமாவை இழந்து போக வேணாங்க. Let us earn or save the soul. ஆத்மாவை காப்பாற்றி பரலோகத்தை கொண்டாட வைக்கலாம். அங்கே கொண்டாடுனா நமக்கு ரொம்ப பெரிய செலப்ரேஷனுங்க. அவங்க செலிப்ரேட் பண்ணுறது நமக்கு பெரிய ஒரு ஜாய். அந்த கிறிஸ்மஸை கொண்டாடுவோம், நல்லா தீவிரமாக செயல்படுவோம், ஆண்டவருக்காக செயல்பட்டு ஆத்மாக்களை ரட்சிப்புக்குள்ளே கொண்டு வருவோம். பரலோகம் ஹெவன் ஹெவன் ரிஜாய்ஸ் ஆச்சுன்னா சொல்கிறேன் பாருங்க, கர்த்தர் எவ்வளோ சந்தோஷப்படுவாருங்க. கர்த்தரை சந்தோஷப்பட வைப்பாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராங்க.